முதலமைச்சர் அவர்கள் ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைத்ததை அடுத்து nagapattinam மாவட்டம் ஆலையூர் ஊராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமினை மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி பேபி, tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், tamilnadu தாட்கோ கழக தலைவர் மதிவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். அதன் அடிப்படையில் nagapattinam ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பெருங்கடம்பனூர், ஆலியூர், தேமங்கலம், சங்கமங்கலம் ஆகிய 5 ஊராட்சிகளை இணைத்து ஆலியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற முகாமில் 410 மனுக்களும், திருமருகல் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பனங்குடி, உத்தம சோழபுரம், நரிமணம், குத்தாலம், கோபுர ராஜபுரம் ஆகிய 5 ஊராட்சிகளை இணைத்து நரிமணம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற முகாமில் 301 மனுக்களும், கீழ்வேளூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட தேவூர், காக்கலனி ஆகிய 2 ஊராட்சிகளை இணைத்து தேவூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற முகாமில் 401 மனுக்கள் பெறப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தனித்துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் கார்த்திகேயன், ஒன்றிய குழு தலைவர் அனுசியா, சிக்கல் ஆத்மா குழு தலைவர் ஆனந்த், ஆலியூர் ஊராட்சி மன்ற தலைவர் மணிமேகலை முருகேசன், அனைத்து துறை அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நான் கலெக்டர்கிட்டே மனு கொடுத்துருக்கேன். ரெண்டு இடம் சொல்லியிருக்கேன். நீங்கள் கீழவளத்தூர் கோட்டப்பட்டு தெருவில் ஒன்றும் நம்ம 20,000 ரூபாய் 30,000 ரூபாய். ஆனால் அங்கே என்ன கேட்குறாங்கன்னா 6 to 8 6 to 8 லட்சம் அவங்க கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 100 சொச்ச வீடு இப்போ வந்து கான்ட்ராக்ட்காரவங்களுக்குள்ள பிரச்சனைன்னு அவங்க எடுத்துக்கிறாங்க. 300 சொச்ச வீடு முடிஞ்சுதான் இருக்குது. 100 சொச்ச வீடு தான் முடியல. அந்த மக்களுடைய.